ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பொதுவாக நம்ம மற்றவங்களை வாழ்த்தும் போது வாழ்க வளமுடன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி பதினாறு வகை செல்வங்களோட பெருவாழ்வு வாழுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி நம்ம பதினாறு வகை செல்வ செல்வம் என்னெல்லாம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணிருக்கிறது BuyMote general grocery purchasing app. இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இங்கே நீங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க வளமுடன். கேள் யாருனாலும் நம்ம சொல்வோம், எல்லா வகை செல்வங்களோட வளமோடு வாழுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, பதினாறு வகை செல்வங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பதினாறு வகை செல்வங்கள் புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள். இதைத்தான் நாம் பதினாறு வகை செல்வங்கள்னு சொல்கிறோம். இந்த செல்வங்கள் நமக்கு இன்றியமையாதது கூட, அதே போல் நமக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக தேவையானதும் கூட. இந்த பதினாறு வகை செல்வங்களோட நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு சின்ன பதினாறு வகை படிகள்னு சொல்லி நம்ம ஒன்று சொல்கிறோம். மிக மிக நல்ல நாள் அது இன்று. மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. மிகவும் வேண்டியது பணிவு. மிகவும் வேண்டாதது வெறுப்பு. மிக பெரிய தேவை சமயோஜித புத்தி. மிக பெரிய கொடிய நோய் பேராசை. மிகவும் சுலபமானது குற்றம் காணல். மிகவும் கீழ்த்தரமானது பொறாமை. நம்பக்கூடாதது வதந்தி. ஆபத்தை விளைவிப்பது அதிக பேச்சு. செய்ய வேண்டியது உதவி. விலக்க வேண்டியது விவாதம். உயர்வுக்கு வழி உழைப்பு. நழுவக்கூடாதது வாய்ப்பு. பிரியக்கூடாதது நட்பு. மறக்கக்கூடாதது நன்றி. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் நேரம் எடுத்து எனது இந்த பதிவை கேட்டதற்கு. இதே மாதிரி எனக்கு பிடிச்ச இன்னொரு ஒரு அழகான பதிவில், ஒரு அழகான கவிதைகளில், இல்லைன்னா இன்னொரு ஒரு அழகான தலைப்பில் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இதே மாதிரி அழகான பதிவுகளை கேட்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep watching my channel. Thank you guys. Bye bye. Thank you so much.